தமிழ் ட்ரேடர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து பைவட் பாயிண்ட்ஸை வச்சு எப்படி வந்து நம்ம கமாடிட்டியில் ட்ரேட் பண்ணுறது. கமாடிட்டி அப்படின்னு சொல்லும்போது நான் வந்து இப்போ எடுத்திருக்கிற ஸ்கிரிப்ட் வந்து crudeoil. ஸோ இந்த crudeoil இல் பைவட் பாயிண்ட்ஸை வ மட்டும் வச்சு வந்து எப்படி வந்து நம்ம ட்ரேட் பண்ணுறது. மொதல் பைவட் பாயிண்ட்ஸ் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே வந்து தெரியும். பைவட் பாயிண்ட்ஸுங்கிறது மையப்புள்ளி. காமனாக வந்துட்டு எக்கச்சக்கமான இண்டிகேட்டர்ஸ் இருந்தாலுமே வந்துட்டு இந்த பைவட் பாயிண்ட்ஸை மட்டுமே வச்சு நீங்கள் வந்து ஈஸியாக வந்து உங்களோட ட்ரேடை நீங்கள் எடுக்க முடியும். ஏன்னா வந்து இந்த பைவட் பாயிண்ட்ஸ் crudeoil பொறுத்தளவு எப்பயுமே வந்து டெக்னிக்கலாக வந்து ரொம்பவே வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ பேசிக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதோட மூவ்மெண்ட் எல்லாமே வந்து சிம்பிள் டெக்னிக்கல். நீங்கள் வந்து ப்ரைஸ் ஆக்ஷன் அதை எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அந்த அளவுக்கு தெரியலை அப்படின்னாலும் இந்த பைவட் பாயிண்ட்ஸை மட்டும் நீங்கள் வச்சு ட்ரேட் பண்ணாலே நீங்கள் டெய்லி வந்து ஒரு கன்சிஸ்டண்டான ப்ராஃபிட்டை நீங்கள் புக் பண்ணிடலாம். ஸோ crudeoil இல் ட்ரேட் பண்ணணும் அப்படின்னா வந்துட்டு இப்போது ரிவைஸ்டு மார்ஜின் படி வந்து நம்மளுக்கு வந்துட்டு இன்ட்ராடேயில் நாற்பத்தி நாலாயிரத்தி அறநூற்றி முப்பத்தி ஆறு ரூபாய் ஒரு லாட்டுக்கு வந்து நம்மளுக்கு தேவை. நம்ம அலைஸ் ப்ளூவில் அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ணணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க.
ஸ்டாக் மார்க்கெட்டில் நீங்களும் பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு டிமேட் அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லிட்டு வேணும். இந்த டிமேட் அக்கௌண்ட் எப்படி ஓப்பன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தெரியலையா? கவலையே படாதீங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி இமிடியேட்டாக நீங்கள் டிமேட் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணிக்கலாம். நீங்களும் பங்கு சந்தையில், கமாடிட்டி சந்தையில் பணம் சம்பாதிக்க ஆரம்பிக்கலாம்.
இப்போ டைரெக்டாக வந்து வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த பைவோட் பாயிண்ட்ஸுக்கு வந்துட்டு நீங்கள் எந்த ப்ரோக்கிங்கில் வந்து நீங்கள் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியலை. ஸோ உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காண்டி வந்து காமனாக வந்து இப்போ நான் எடுத்திருக்கிறது வந்துட்டு ட்ரேடிங் வியூ. இந்த ட்ரேடிங் வியூவில் நீங்கள் சேட்டை நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ட்ரேடிங் வியூவில் காமனாக வந்துட்டு நீங்கள் ப crudeoil ஓட ட்ரேடிங்கை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா வந்துட்டு நீங்கள் crudeoil ஓப்பன் பண்ணுறதை காட்டிலும் யூஎஸ் ஆயில் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் ஏன் முக்கியமாக சொல்கிறேன் அப்படின்னா வந்துட்டு crudeoil வந்து பார்த்தீங்க அப்படின்னா எம்சிஎக்ஸில் வந்துட்டு நைட்டு பதினொன்று பதினொன்றரை மணிக்கு வந்து ட்ரேடிங் வந்து முடிஞ்சிடும். பட் இந்த யூஎஸ் ஆயில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நைட்டு மூணு மணி வரை வந்து நம்மளுக்கு வந்து மார்க்கெட் நடந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி காலையில் நாலு நாலரை மணிக்கெல்லாம் ஓப்பன் ஆகும். ஒரு ஒன் ஹவர் ஒன்றரை ஒன்றரை மணி நேரம் கேப்பு மட்டும்தான் இருக்கும். ஸோ இந்த எம்சிஎக்ஸில் வந்துட்டு நைட்டு பதினொன்றரை மணிக்கு முடிச்சுட்டு காலைல ஒம்போதரை மணிக்கு ஒம்பது மணிக்கு ஆரம்பிக்குது அப்படின்னா வந்துட்டு ஒரு பெரிய கேப்பு வந்து இருக்குது. அந்த கேப்பு எல்லாத்தையுமே வந்துட்டு இந்த யூஎஸ் ஆயில் வந்து ஃபில் பண்ணிடும். ஸோ அதனால் வந்து யூஎஸ் ஆயிலை வச்சு நீங்கள் நீங்கள் அந்த ஒரு மூமெண்ட்டை வச்சு நாளைக்கு வந்து crudeoil வந்து கேப் அப் ஆகுதா, கேப் டவுன் ஆகுதா, கேப் டவுனில் ஓப்பன் ஆகுதா, இல்லை கேப் அப்பில் ஓப்பன் ஆகுதா அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். இப்போது மேட்ருக்கு வாங்க. இப்போ எப்படி வந்து நம்ம வந்து ட்ரேட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ நீங்கள் வந்துட்டு ட்ரேடிங் வியூவில் வந்துட்டு இண்டிகேட்டர்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எடுத்துட்டு பைவோட் பாயிண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போட்டிங்க அப்படின்னா ஸ்டாண்டர்ட் பைவோட் பாயிண்ட்ஸ் கிடைக்கும். நீங்கள் ஃபிபோனோக்கி பைவோட் பாயிண்ட்ஸ்லாம் எடுக்க தேவையில்ல, ஸ்டாண்டர்ட் பைவோட் பாயிண்ட்ஸ் நீங்கள் எடுத்தாலே போதும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ இதில் வந்து நீங்கள் பார்க்க வேண்டிய இது என்ன அப்படின்னா வந்து மார்க்கெட்டோட ஓப்பனிங், மார்க்கெட் எங்கே ஓப்பன் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கெட் பைவோட் பாயிண்ட்ஸுக்கு கீழே ஓப்பன் ஆகுதா, பைவோட் பாயிண்ட்ஸுக்கு மேலே ஓப்பன் ஆகுதா, இல்லை பைவோட் பாயிண்ட்ஸில் ஓப்பன் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு இன் ஜென்ரல் வந்து மார்க்கெட்டோட மூவ்மெண்ட் எப்படி இருக்கும்னா இந்த எஸ் ஒன்னுக்கும் ஆர் ஒன்னுக்கும் இடைப்பட்ட தூரம் தான் வந்து இருக்கும். இதில் எஸ் ஒன்னை டச் பண்ணுச்சுன்னா அகைன் வந்து பைவோட் பாயிண்ட்ஸை நோக்கி வந்து மார்க்கெட் போகும். ஆர் ஒன்னை கட் பண்ணுச்சுன்னா அகைன் வந்து பைவோட் பாயிண்ட்ஸை நோக்கி மார்க்கெட் வரும். இந்த ஒரு சின்ன கேப்பை யூஸ் பண்ணி தான் நீங்கள் வந்து ட்ரேடு எடுக்கணும். இதில் நீங்கள் எஸ் ஒன்னை நீங்கள் கட் பண்ணிவிட்டு அகைன் பைவோட் பாயிண்ட்ஸுக்கு வரும்போது நீங்கள் எஸ் ஒன்னை தொட்ட உடனே நீங்கள் பை பண்ணீங்க அப்படின்னா வந்துட்டு அகெயின் அதே எஸ் ஒன்னையே தான் நீங்கள் ஸ்டாப் லாஸாக வைக்கணும். ஏன்னா வந்து அகெயின் எஸ் ஒன்னை கட் பண்ணி கீழே இறங்குச்சுன்னா அது நிச்சயமாக வந்து எஸ் டூக்கு போகும். அதே மாதிரி தான் ஆர் ஒன், ஆர் ஒன்னை டச் பண்ண பிறகு நீங்கள் ஷார்ட் போகிறீங்க, பைவோட் பாயிண்ட்ஸை நோக்கி வரும் அப்படின்னு சொல்லிட்டு அகெயின் அதே ஆர் ஒன்னை தான் நீங்கள் ஸ்டாப் லாஸாக வைக்கணும். ஏன்னா அகெயின் அதே ஆர் ஒன்னை கட் பண்ணி போச்சு அப்படின்னா அது ஆர் டூ வர போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது இன்றைக்குமே வந்து நடந்திருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஆர் ஒன்னை கட் டச் பண்ணியிருக்கு. நீங்கள் ஆர் ஒன்னை டச் பண்ண உடனே அகைன் பைவோட் பாயிண்ட்ஸுக்கு வரும்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ஷார்ட் போயிருந்தீங்கன்னா அகைன் செகண்ட் கேண்டிலே வந்து ஆர் ஒன்னை பிரேக் பண்ணிருச்சு. ஸோ ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆனதாக தான் இந்த இடத்துல வந்து அர்த்தம். பட் அதுக்கு முன்னாடி வந்து மார்க்கெட் வந்து பைவோட் பாயிண்ட்டுக்கு கீழே வந்து ஓப்பன் ஆகிருக்கு. ஸோ பைவோட் பாயிண்ட்டுக்கு கீழே ஓப்பன் ஆனாலே மார்க்கெட் வந்துட்டு பைவோட் பாயிண்ட்டை நோக்கி மேலே போகும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி இருந்தாலும் பைவோட் பாயிண்ட்டை நோக்கி தான் வந்து மார்க்கெட் வந்து நகரும் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருங்க. இப்போ இந்த இடத்துலயே வந்து பாருங்க, செகண்ட் டேக்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து பைவோட் பாயிண்ட்ஸுக்கு மேலே ஆறு ஒன்றில் ஓப்பன் ஆகிருக்கு. ஓகே, பட் ஃபஸ்ட்டு கேண்டிலே வந்து பைவோட் பாயிண்ட்ஸில் நோக்கி ஆறு ஒன்றில் போயிருச்சு. ஸோ அதை கட் பண்ண உடனே ஆர் ஒன்னை கட் பண்ணியிருக்கு, ஆர் டூவை கட் பண்ணியிருக்கு, ஆர் த்ரீயை கட் பண்ணியிருக்கு, ஆர் ஃபோரையும் கட் பண்ணியிருக்கு. மார்க்கெட் கொஞ்சம் வாலட்டிலிட்டியாக தான் இருந்திருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து பாருங்க, மார்க்கெட் வந்துட்டு பைவோட் பாயிண்ட்டுக்கு மேலே வந்து ஓப்பன் ஆயிருக்கு. பைவோட் பாயிண்ட்டுக்கு மேலே ஓப்பன் ஆச்சுன்னா கண்டிப்பாக வந்து கீழே ஓப்பன் ஆனாலும் சரி மேலே ஓப்பன் ஆனாலும் சரி இன் ஜென்ரல் பைவோட் பாயிண்ட்டை நோக்கி வரும். ஸோ நீங்கள் ஸ்டார்டிங்லேயே ஷார்ட் போயிருந்தீங்கன்னா பைவோட் பாயிண்ட்டை நோக்கி வந்து மார்க்கெட் வந்து வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் நீங்கள் பேக் டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த இடத்துலேயே வந்து பாருங்கள், மார்க்கெட் எங்கே ஓப்பன் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பைவோட் பாயிண்ட்லேயே ஓப்பன் ஆகிருக்கு அப்படின்னா இது வந்து ஒரு சைட்வே மார்க்கெட்டாக இருந்திருக்கு. கண்டிப்பாக வந்து பாருங்கள், இன் ஜென்ரல் ஆர் ஒன்னுக்கும் எஸ் ஒன்னுக்கும் இடைப்பட்ட தூரத்தில் தான் வந்து இருக்குது.
ஸோ இது பாருங்கள், மார்க்கெட் பைவோட் பாயிண்ட்டுக்கு கீழே ஓப்பன் ஆகிருக்கு. பைவோட் பாயிண்ட்டை நோக்கி வந்து மார்க்கெட் வந்து போயிருக்கு. ஸோ பைவோட் பாயிண்ட்டுக்கு கீழே ஓப்பன் ஆச்சு அப்படின்னா நீங்கள் பை பண்ணிடுங்க. பைவோட் பாயிண்ட்டை நோக்கி மார்க்கெட் போகும். ஸ்டாப் லாஸாக நீங்கள் எஸ் ஒன்னை நீங்கள் செட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் எல்லா பக்கமும் நீங்கள் எடுத்து பாருங்கள். இன் ஜென்ரல் மார்க்கெட் வந்துட்டு இப்போ இந்த இடத்துல கூட பாருங்கள், பைவோட் பாயிண்ட்டுக்கு மேலே வந்து மார்க்கெட் வந்து ஓப்பன் ஆகியிருக்கு இந்த டேயில். ஸோ என்னதான் மேலே போனாலும் அகெயின் வந்து மார்க்கெட் வந்து பைவோட் பாயிண்ட்டை நோக்கி வந்து வந்திருக்கு. ஸோ இதை பேஸ் பண்ணி நீங்கள் ட்ரேட் பண்ணுங்க. இதை பேஸ் பண்ணி நீங்கள் ட்ரேட் பண்ணீங்க அப்படின்னா பைவோட் பாயிண்ட்ஸை மட்டுமே வந்து யூஸ் பண்ணி நீங்கள் ட்ரேட் பண்ணீங்க அப்படின்னாலே crudeoil இருக்கிற சின்ன சின்ன மூவ்மெண்ட் ஒரு பத்து பாயிண்ட் பதினஞ்சு பாயிண்ட் இருபது பாயிண்ட்லாம் நீங்கள் ஈஸியாக வந்து பார்த்துடலாம். ஸோ பத்து பாயிண்ட் வச்சாலே நீங்கள் crudeoil ஆயிரம் ரூபாய். நீங்கள் ஒரு நாளைக்கு வந்து இருபது பாயிண்ட் நீங்கள் வச்சிங்கனாலே ரெண்டாயிரம் ரூபாய். ஒரு டீசெண்டான ஒரு ஸ்டாப் லாஸை நீங்கள் வச்சு நீங்கள் ட்ரேட் பண்ணீங்க அப்படின்னா டெய்லி வந்து இந்த crudeoil ட்ரேடிங்கில் வந்துட்டு ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஒரு கேபிட்டலில் டெய்லி வந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் நீங்கள் ஈஸியாக வந்து பார்த்துட்டு போயிடலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் வேறு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thanks.